Mahendran Muni YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
சுவாமி
விளையாட விளையாட
விளையாட
வேண்டும் வேண்டும்
மன்னா கொஞ்சி விளையாட குழந்தை வரவே இல்லையே சுவாமி.
ஐயா, மடியிலே அணைத்து வைத்து விளையாட மழலை வேணும்.
கையிலே வைத்து விளையாட கண்மணி இல்லையே மன்னா,
அப்படி குழந்தையை தூக்கி உம்மா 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 அப்படி முத்தம் கொடுக்க பிள்ளை வேணும்.
பிள்ளை இல்லையே.
உனக்கு வாக்கப்பட்டு நான் வெறும் வயிறோட இருக்கேனே பாவி.
என் நாகராஜா,
உனக்கு வாக்கப்பட்டு நான் என்னத்த கண்டேன்?
அந்த நாகக்கண்ணி மன்னங்கிட்ட சொல்லுதா பாருங்க.
நீ இப்படி காவி உடைய அடிச்சுக்கிட்டு அலையிறிய மானங்கட்ட மல்லாரி, நான் என்ன செய்யட்டும்?
ஏமா செட்டுக்காரன் கூட போ, 5-6 மைக்கு வச்சு கொண்டு போட்டு
என்ன வீட்டுக்கு போறேன் நானு?
உனக்கு சிரி 6 மாத்திர பிள்ளை பிறந்துரும்.
நீ இப்படி வரப்பிதான் அங்க ஊரு ஊருன்னு இருக்கு.
பார்த்தா நாகக்கண்ணி மன்னங்கிட்ட என்ன சொல்லி புலம்புதா பாருங்க.
சரி,
என் நாகராஜா, காசியில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் ரோடு ஓட்டு கொடுத்திருக்கேன்.
இப்படி என்னம்மா ரோடு ஓட்டிய ரோடு போட்டு என்ன செய்ய?
ஆமா, கும்பிடுறதுக்கு கோயிலை கட்டி வச்சிருக்கேன், குளிக்கிறதுக்கோ தெப்ப வெட்டி வச்சிருக்கேன்,
கோயில கட்டி வச்சு என்ன செய்ய? தெப்பத்துல கடந்து நம்ம மல்லாக்க கடந்து உருண்டுட்டு கிடக்கவா?
பாலம் படிக்க பள்ளிக்கூடம் கட்டி வச்சிருக்கேன்.
பள்ளிக்கூடத்துல போய் நான் மட்டும் ஒத்தியில கிடந்து என்னத்துக்கு?
அதானே என்னம்மா?
ஏங்க உங்களுக்கு வாக்கப்பட்டது ஒரு பிரச்சனை இல்லை. ஆமா, சால்ராக்காரனுக்கு வாக்கப்பட்டாலும் நாலு குத்து குத்தி இருப்பான். நங்கு நங்கு சால்ராவன்
தட்டடி தாண்டாக்காரன் பாரியாம்மா.
வயசுல எப்படி இருந்தான் தெரியுமா? ஏப்பா அப்படி இருப்பா?
அதானே
ஆமா, உன்னைய மாதிரி எப்படி இருப்பா? வளர்க்க மாட்டியா வச்சுக்கிட்டு சும்மா இரு.
இப்ப என்ன குறைஞ்சா வேணா நிம்பாதாகி குத்துவாந்தாகி வேண்டிய வேணா.
ஆமா, அப்படியா?
பார்த்தா நாகக்கண்ணி மன்னங்கிட்ட என்ன சொல்லுதா பாருங்க.
ஏ சுவாமி,
ஏ இறைவா,
ஏ சாமி,
நான் நட்டாளியில சாதம் போட்டா ஆரோக்கிய பிள்ளை, நான் இளையதில சாதம் போட்டா அதை எடுத்து வந்த பாலன் நான் கிட்டத்தில போட்ட சாதம், கிட்டத்தில போட்ட சாதம் பாலன். ஏ நாகராஜா, தட்டத்திலே சாதம் போட்டா தானும் உங்க பிள்ளை இல்லை, இலையில சாதம் போட்டா
ஏ சாமி, இல்ல இலையில சாதம் போட்டா எடுத்து உண்ண பலன் இல்ல.
கிண்ணத்துல சாதம் போட்டா
கறிக்கரைக்கும் தேங்காயில கையேந்த புள்ள இல்ல சாமி.
என் அண்ணா பாதகத்தில் யாருக்கு எந்த பாவமும் செய்யலையே மன்னா.
யாரு குடும்பத்தையும் நான் கெடுக்கலையே சாமி.
கெடுக்கலையே.
கெடுத்தவெல்லாம் நல்லா இருக்காளே, நான் தானே இப்படி பிள்ளை இல்லாம அழுதுகிட்டு கிடக்க.
அதானே.
எனக்கு 3 வருஷத்துக்கு முன்னாலதான் கல்யாணம் முடிச்சா முத்தம்மா.
ஆமா.
முத்தம்மா கல்யாணம் முடிச்சு 3 வருஷத்துல பாதகத்தி நாளை பிதிக்கிட்டாலே வாயில மண்ணை போட.
ஐயோ.
2 வருஷமா ரெண்டா பிதிக்கிட்டு இருந்தா இப்ப 3வது வருஷம் ரெட்டை பிதிக்கிருக்கா. என் வயசுல ஒரு பொழப்பு
உருவாகுறாடா, அதுல அடிக்காத.
இங்கேயே உருவாகும். நான் இன்னும் கொஞ்சம் கீழே ஆக்கணும் பார்த்தேன்.
ஆமா ஆமா, கீழே அடிச்சா செத்து போவேன்.
அம்மா சாமி நாகராஜா,
ஏண்டி ஏ நாகக்கண்ணு இங்க வா.
எங்க எங்க நான் வர வாங்க. கூப்பிட்ட உடனே புருஷன் கூப்பிட்ட வர வேண்டாம்.
நீ நல்லா வந்த.
இது பூரா காத்துதான் பஞ்சா கிடக்கு. இவனுக்கு வாங்க முடியும் இன்னும் கூட்டி போயிடுறேன் நான்.
அட சண்டால பாதகத்தி கெடுத்துட்டியே.
என்ன சாமி எப்படி?
அந்த நாகக்கண்ணி என்ன சொல்லுதா? என் அண்ணா அந்த மாடு வந்து மன்னன் சடைத்தான் ஆன மந்தையிலே வாடி வந்து குப்பையிலே இந்த பாதகத்தின் அஞ்சடைத்து இந்த பாதகத்தின் அஞ்சடைத்து பாலங்கிரத்தில் போய் விழணும் அண்ணா.
பாதகத்தை நான் சனித்தார், பாதகத்தை நான் சனித்தார், பாதகத்தை மாட்டுவாரே.
அண்ணா மாடு மணஞ்சடைச்சா மந்தையில காலாரும்,
கோழி சனிப்படைந்தால் குப்பையை கிண்டி இளைப்பாரும்.
வெள்ளாடு மணஞ்சடைச்சா வேலியில காலாரும், பாம்பு மணஞ்சடைச்ச பச்சை புல்லுல போய் இழப்பாரோ.
ஆமா, வார்த்தை இளைப்பாரும்.
பாதகத்தில் நாம் மணஞ்சடைத்தனேயானால்.
உனக்கு நான் வாக்கப்பட்டு இவ்வளவு கஷ்டப்படுற விட தூக்கு போட்டு மண்ணாந்துடலாம். ஏ சுவாமி, உனக்கு கல்யாணம் முடிச்சு நான் எவ்வளவு நாளா, அது 16 வருஷத்துக்கு மேல ஆச்சு.
ஆமாம்மா.
இப்படித்தான் கிடக்கேன்.
ஏடி 16 வருஷம் நீ வீட்டுல தங்கினியா?
நீ ஒரு ஊரா வில்லுப்பாட்டுக்கு போயிடுற,
நான் வில்லுக்கு போன, நீ என்ன செஞ்ச?
நான் வீட்டுலதான் இருக்கேன். நீ வில்லுப்பாட்டுக்கு போன போற வயிற்றுக்குள்ள புள்ளதான்.
நான் போன நேரம் நீ என் தம்பியை கூப்பிட்டுருக்க வேண்டியானே,
அவன் தான் அவன் போனவன் போன போக்குல கிடக்கானே.
இல்ல எங்க அண்ணனை கூப்பிட்டுருக்காமல மணியாச்சில இருந்து.
அப்ப நீ என்ன மைத்துக்கு இருக்க?
என்னைய தான் தான் வில்லுக்கு போயிருந்தோம்ல.
நீ வில்லுக்கு போனவன் வில்லுக்கு போன ஒரே அடியே போய் தொலைஞ்ச நிம்மதியா இருப்ப.
பார்த்தா நாகக்கண்ணி
உனக்கு தாலி கட்டியிருக்கா, அவனுக்கு தாலி இருக்கா? மனசு
யாரு கட்டின உனக்கு பிள்ளைதான உன் பாட்டுல திரி இடம் 4 நாளைக்கு இங்க இரு, பறையில பிள்ளையோடவா இல்ல பைபாஸ்ல விழுந்துரு.
நல்லா நல்லா புழு புழுன்னு இருக்கும். பைபாஸ்ல உங்க ஆத்தால போய் விழுந்துரு. நான் என்ன பைபாஸ்ல பைபாஸ்ல விட்டுவா.
அந்த நாகக்கண்ணி என்ன சொல்லுதா பாருங்க.
எப்படி
ஏ மன்னா மரவா எனக்கு வைத்த பிராணநாதா எசமான ரசகிளிய என்ன சொல்லி தவிக்க பாருங்க.
சாமி ஐயா பிள்ளை இல்லைன்னு ஏன் கவலைப்படுற?
என்ன மன்னா
ஆம்பளை பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளையா நீ இருக்க, பொம்பளை பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளையா நான் இருக்கேன்.
நான் இருக்கேன்,
உனக்கு ஆம்பளை பிள்ளை மேல ஆசை வந்துச்சுன்னா, எனக்கு ஆம்பளை பிள்ளை மேல ஆசை வந்தா உன்னை தூக்கி நக்குன்னு இடுப்புல உட்கார வச்சு உம்மா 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 அப்படி கொஞ்சிக்கிடுவேன்.
ஆஹா அவர் கொடுப்ப
அதே மாதிரி உனக்கு பொம்பளை பிள்ளை மேல ஆசை வந்து வச்சுக்கோ, என்ன தூக்கி உன் இடுப்புல வச்சு
உன்னை தூக்க முடியுமா அம்மா? அட சண்டாளி.
உம்மா அப்படி மம்மி செல்லமா தாய் செல்லமா, மம்மி செல்லமா தாய் செல்லமா, அம்மா செல்லமா அப்பா செல்லமா, தாத்தா செல்லமா தாய் செல்லமா, எனக்கு நீதான் செல்லம், உனக்கு நான் தான் செல்லம், எனக்கு நீதான் செல்லம், உனக்கு நான் தான் செல்லம், மம்மி செல்லமா தாய் செல்லமா, மம்மி செல்லமா தாய் செல்லமா அப்படின்னு ரெண்டு பேரும் ரெட்ட பிள்ளை மேல ஆசை வச்சுன்னா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி கொஞ்சிக்கிடுவோம்.
எனக்கு உருவம் சின்ன உருவம் இல்ல.
பார்த்தா நாகக்கண்ணி
நம்ம ரெண்டு பேரும் கட்டி பிடிக்கணும், ஒரு சேல்சி பீஸா கொண்டு வரணும்
நான் உன்னை கெட்டு பிடிச்சா இதோட ஆயிலே முடிச்சிருவேன்.
அப்படின்னு அந்த நாககண்ணி சொல்றா.
நாகக்கண்ணி சொல்லுதா, என் மண்ணா நாம் பாதகத்தை இந்த உலகத்திலே இப்ப ஏற்பட்ட பேரோடு வாழலாமா மண்ணா?
ஆமா, என்ன அப்படியெல்லாம் வருத்தப்படாதம்மா.
அவ என்ன சொல்லி புலம்புதா பாருங்க.
எப்படி ஏன் சாமி
என் மனவாரா என்ன மரடி நல்ல மரடி என்று அங்க ஏறும் பேசுவார இனத்தவரும் பேசுதாளே நாம் மலடிப்பட்ட வாங்கலாமா மலடிப்பட்டவா நம்ம ஆண்டாலும் குற்றமில்லையே.
பட்டம் வாங்கலாமா, பட்டம் வாங்கலாமா, ஆயிரத்தில் வாழலாமா,
நாகராஜா மலடி மலடி நம்ம மலடிப்பட்ட வாங்கலாமா? மாநிலத்தில் இருக்கலாமா?
இருக்கலாமா?
இரிசி இரிசி இரிசிப்பட்ட வாங்கலாமா? இந்த உலகத்தில் இருக்கலாமா மன்னா?
அதானே.
அப்ப நாகக்கண்ணி கண்ணீர் வடிச்சா பாருங்க. நாகராஜன் சொல்றா, ஏன் நாகக்கண்ணி இப்பமே
என்னங்க?
எங்க நல்ல வேலை இப்பவுமே ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டு போறீங்களா அப்படின்னு பார்த்தேன்.
ஆண்டவனை போய் பார்ப்போம். உன்னை எத்தனை ஆஸ்பத்திரி தான் கூட்டிட்டு போவேன்? டாக்டர் உன்னை தொட்ட டாக்டர் பூரா செத்து போறான். உங்க ஐய பிடிச்சு பார்க்க போவேல ஆக்சிடென்ட் ஆயிருது.
அதுக்கு என்ன செய்வோம்? பாவம் ஒழுங்கா வண்டி ஓட்டு போனா தானே.
அதானே.
கண் தெரியாதவன் வண்டி ஓட்டினாலும் எந்த கொண்டு விடதான் செய்வான்.
ஏன்னா கண்ணு இப்பமே புறப்பட ஆண்டவனை போய் பார்ப்போம்.
சாமி ஓ அம்மா.
ஆண்டவன் கிருபை இருந்தால் எடி 60லயும் பிள்ளை பிறக்கும்படி.
ஆமா, 60ல புள்ள பிறந்தா புழு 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 புழுன்னு இருக்கும். 60ல புள்ள பிறந்தா, 60ல புள்ள பிறந்தா எப்படி இருக்கும்?
என்னம்மா அது சரிதான்.
துவச்ச துண்டு கிடக்கள் உலக்குன்னு கிடக்கும். அதுல கல்யாணம் முடிச்சா ஒரு 30ல முடிச்சா 35ல குழந்தை இருக்கணும். ஒரு 25ல முடிச்சா 26ல புள்ள இருக்கணும். 60 வயசுக்கு அப்புறம் புள்ள பிறந்தா அந்த புள்ள அப்பாவை அப்பா நான் கூப்பிடும், அம்மாவை அம்மா நான் கூப்பிடும்.
எப்படி கூப்பிடும்?
அப்பாவை எப்படி கூப்பிடும்?
எப்படி?
தாத்தப்பான்னு கூப்பிடும். தாத்தாவையும் அப்பாவையும் சேர்த்து வச்சு கூப்பிடும்.
அது சரிதான்.
இல்லைன்னா தாத்தம்மான்னு கூப்பிடும். இல்லைன்னா அம்மா தான்னு கூப்பிடும்.
அது சரிதான்.
வேற என்ன?
அந்த மங்கையான நாயகனி புறப்படுதா பாருங்க.
கூட்டோட கூட்டம் இருக்கும்.
ஆண்டவனை பார்க்க வேண்டும், அருந்தவன் செய்ய வேண்டும்.
ஆமா,
கடவுளை பார்க்க வேண்டும், கடந்தவன் செய்ய வேண்டும்.
வேண்டும்.
எங்க வாரா தெரியுமா?
எங்க
காவி நல்ல விடையன் இந்த உத்தராட்ச மாலையிட்டார். இப்ப நல்ல கடற்கரைட்ட சிவன் நாரதான் நினைத்தாள். கடவுளை தேடுவாளா மங்கையான நாகக்கண்ணி. அரணே நல்ல அரணே என்றே அவ அரணே என்றே அவ அரண நாமத்தை சொல்லுவாரா. அரணே என்றே சாவி விடை நின்றா உத்தராட்ச மாலையிட்டாள்.
கழுத்துல உத்ராட்ச கொட்டைய போட்டா.
செருப்பு கிடைக்கிறட்ட சிவனார நினைச்சா பரப்படுதா தவம் இருக்க.
ஆமா,
ஏ ராசா, நீங்க எங்கேயும் கோயிலுக்கு போனா எப்படியா போவீங்க?
சரி. இல்லையா கோயிலுக்கா? நான் கோயிலுக்கா போக மாட்டேன்.
எதுக்குயா?
நான் எங்க வீட்டுல என் பொண்டாட்டி தான் கோயிலா வச்சிருக்கேன். அவளை அப்பப்ப கும்பிட்டுட்டு நான் பாட்டுக்கு அங்கேயே படுத்துருவேன். எனக்கு கோயில் அவதானே, அம்மா இல்லை அப்பா இல்லை, பொண்டாட்டி தான் நம்ம கோயில்.
ஆமா, கோயில். உங்களை போல எல்லா மக்களும் மனுஷன் இருந்தா குடும்பத்துல சண்டை சச்சரவு வருமா?
என்னமே இதுக்கு வருது?
அதானே.
நாங்க அவ்வளவு அந்நிய உண்ணியமா இருக்கோம்ல, அந்நிய உண்ணியமா இருக்கோம்.
அது சரிதான்.
ஆமா, நீ நல்லா அந்நிய உண்ணியமா இருக்கியா?
ஏன் விடு, இருக்க போய்தான் பிள்ளை பிறந்திருக்கு பேட்டை போல.
அதான் நான் என்னத்த கண்டேன். இல்ல அந்நிய உண்ணியமா இருக்கீங்களோ இல்லையோ?
ஏயா உடுக்காரர் கோயிலுக்கு போவீங்களா?
போவோம் போவோம், எல்லாரும் நல்லா இருக்குன்னு சாமி கும்பிட்டு வந்துருவோம்.
எப்படி போவிய?
அவர் அங்கேயும் உடுக்கடிச்சுக்கிட்டே தான் போவார்.
எப்படி?
உடுக்கடிச்சுட்டு எப்படி அங்க பேய் விரட்டுற யாவத்திலே அலைகிறார்.
அதேதான். அதானே. மங்கையான நாயக்கண்ணி ஆண்டவனை தேடி அலைகிறாள்.
சரி, எங்க?
இறைவனை தேடி எங்க வாரா தெரியுமா? நாகலோக வெட்டிடத்தை விட்டா, நாடான நாடு விட்டா, இந்த இடம் வார வாருங்க.
ஆமா, எங்க?
அவ பாதி நல்ல விடந்த மாலை படந்த மாலையே படந்த மாலையே ஏ பங்குனித்த போடும் மாலை போடும் மாலை
வளர்ந்த மலை வளர்ந்த மலை
ஆன படந்த மலை
போடும் மலை
ஆன பூசி நல்ல பிறந்த மலை
படந்த மலை
ஏ முத்துராஜங்காய்க்கும் மாலையே.
வளர்ந்த மலை
பாசி படந்த மலை பங்குனித்தர் ஓடும் மலை ஊசி வசந்த மலை மலையான மலை கடந்து இருவேரும் தவம் இருக்க வருகிறார்கள்.
ஒரு மலை மலை. ஆமா,
வந்த அழகாக எப்படி தவம் இருப்பா தெரியுமா?
எப்படி எப்படி
மங்கையானப்பட்ட நாககண்ணி சாம்பார் திருவடிக்கு சந்தனத்தால கோலமிட்டு, மாவால தரமணிக்கு மஞ்சளையால கோலமிட்டு, பாலால தரமணிக்கு வெந்நீரால கோலமிட்டு, கோலமிட்டு இடத்துல குலவானை கமகலிட்டு கண்ணியடி மூலையில கணபதியை பிடிச்சு வைக்கா.
கோலமிட்டு அமையா கோலமிட்டு சபாசி. ஆஹா,
பிடிச்சு வச்ச ஆண்டவனை எப்படி அழைக்கா தெரியுமா?
எப்படி
ஏ மூலப்பொருளே முக்தி தரும் விநாயகா சக்தி கணபதியே சர்வம் நிதானப்பா என்று விநாயகரை எப்படி அழைக்கா பாருங்க.
முதல் கடவுளை நீதானப்பா. எப்படி
வாவா கஜமுகனே பரமருள வாவா கஜமுகனே ஓடி வாவா ஆடி வாவா பக்கம் வாவா கஜமுகனே பரமருள வாவா கஜமுகனே.
வாவா அழகு வாவா தேடி வாவா கஜமுகனே வர பருள வாவா கஜமுகனே ஓடி வாவா தேடி வாவா அழகு ஓவா கஜமுகனே அழகுடைய கஜமுகனே.
மூலப்பரம்பொருளே முக்தி தரும் பேரழகே
பரம்பொருளே கணபதியே
மூலப்பரம்பொருளே முக்கணன் தன்மகனே புத்தி புத்தி நாயகனே வாரும் விநாயகனே.
வாவா கஜமுகனே வரமருள வாவா கஜமுகனே வாவா கஜமுகனே வரமருள வாவா கஜமுகனே
போரே அன்னையவும் தந்தையவும் உலகம் என்று சுத்தி வந்தாய், அன்னையவும் தந்தையவும் உலகம் என்று சுத்தி வந்தாய், பொல்லாத மாங்கனிய கையில் பறித்து வந்தவனே.
வாவா தேடி வாவா கஜமுகனே வரமருள வாவா கஜமுகனே அப்படி வாவா கஜமுகனே வரமருள வாவா கஜமுகனே.
விநாயகரை பிடித்து வைத்து விநாயகர் பூஜையை முடிக்கா.
ஆமா, என்ன?
ஏராசா, எந்த ஒரு காரியத்துக்கும் முதலாவது பிள்ளையார் தான் வரணும்.
ஆமா,
பிள்ளையார் இல்லாத பூசை வெறும் பூசை.
இல்ல வெறும் பூசை.
ஏன்னா நம்ம எந்த காலத்துல நம்ம வீட்டுல ஒரு நில விட்டாலும் சரி, மஞ்ச குத்தினாலும் சரி, பால் காய்ச்சினாலும் சரி, முதல்ல மஞ்ச பிள்ளையாரத்தான் பிடிச்சு வைப்பாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் தான் பிள்ளையார பிடிப்பாங்க.
பிடிப்பாக.
ஆமா,
அதுக்கப்புறம் தான் எந்த ஒரு சுப காரியமும் நடக்கும்.
ஆமா.
அத
முதல்ல ஒரு குழந்தை பிறந்தவனா அந்த குழந்தைக்கு சாதகம் எழுதுனா கூட முதல்ல எழுதுறது சுழி.
பிள்ளையார் சுழி போடணும்.
சுழி போட்டு செயலதும் தொடங்கணும். ஏன் சொன்னா முதல் கடவுள் இல்லையா, கும்பிட்டு தான் மறு வேலை பார்க்கணும்.
ஏன் சொன்னாங்க? அவரை கும்பிடணும். மங்கையான பெற்ற நாயகன்னி பிள்ளையாரை பிடித்தாள். வணங்கி அன்ன ஆகாரத்தை மறந்த ஆதி சிவனை நினைத்தாள்.
ஆமா,
பகவான மனதில் என்னை எப்படி தவறுக்க பாருங்க. என் தாயானப்பட்டவா அவ சிவ சிவா என்று சொல்லி சிவனார நினப்பாரா ஹர ஹரா என்று சொல்லி என்று சொல்லி ஆண்டவர தேடுவாரா தேடுவாரா
எப்படியா எப்படி சொல்லி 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 என்று சொல்லி என்று சொல்லி
சொல்லி ஆண்டவனே பகவானே ஆதிசிவனே வாரும் ஐயா என் ஜீவனே பகவானே பகவானே ஆண்டவர தேடுவாரா. கண்ணி கடவுளை எண்ணி கடும் தவசு இருக்கா.
ஆமா,
ஏயா பல்லெல்லாம் பாசி வைத்த முடியெல்லாம் தடைகள் பண்ண ஆண்டவனுடைய நாமத்தை எண்ணி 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 தவம் இருக்கா. நாகக்கண்ணி.
ஆமையா என்ன
ஏ தம்பி, நீங்க கோயிலுக்கு விரதம் இருந்தா எப்படி பார்ப்பீங்க?
தம்பியா அவர் உங்களுக்கு?
ஆமா, விரதமே நானு இருக்கிறது இல்லையே,
என்னையா
தெரியாதே,
விரதத்தை பத்தியே தெரியாத.
இங்க வாங்க, பின்னாடி அவர்கிட்ட முத்தம் கொடுக்க போகாதியா?
எங்க இல்ல விரதம் இருக்கிறது தெரிஞ்சா தானே நான் சொல்லுவேன்.
அதான் என்ன
நான் எப்ப விரதம் இருக்கிறது இல்லை.
கிடையாது.
தெரியலையா?
பார்த்தா தெரியலையா? அவர் சொன்ன மாதிரி எப்பவுமே நல்லா திருப்தியா சாப்பிட்டு தான் நான் சாமியை கும்பிடுவேன்.
ஆஹா, அதானே. அது சரிதான்.
ஆமா,
ஏயா உடுக்காரு விரதம் இருப்பீங்களா?
நானும் இருக்க மாட்டேன், என் உடம்புக்கு தாங்காது விரதம்.
நாங்க ரெண்டு பேரும் பக்கத்து வீட்டுக்காரங்க, அப்பப்போ சாப்பிட்டு சாப்பிட்டு விரதம் இருப்போம்.
ஓ, சாப்பிட்டு.
ஆமா.
அது சரிதான். சாப்பிட்டு எப்படி இருப்பீங்க விரதம்?
எப்படி இன்னுமே இந்த மாதிரி நேத்து காலையில ஒரு 9 இட்லி, ஒரு 2 உளுந்த வடை,
இன்னுமே பட்டினியா வச்சு
ஆஹா,
ஒரு ஆப்பம், 3 வாழைப்பழம், இதே மாதிரி டெய்லி கிடைக்கணும், சாமி கூட வில்லுப்பாட்டு டெய்லி கிடைக்கணும்
கிடைக்கணும்.
கிடைக்கணும்.
அப்படின்னு கேட்டு சாப்பிட்டு அவன் அன்னைக்கு மல்லாடுறவன் தான். 12 மணிக்கு மேலதான் எந்திரிப்பேன்.
12 மணிக்கு மேல
12 மணிக்கு மேல எந்திரிப்பேன். என் வீட்டுக்காரர் என்ன செய்வா?
என்ன செய்வா?
ஐயோ, நம்ம புருஷன் முருகன் கோயிலுக்கு விரதம் இருக்காரே அப்படின்னு சொல்லி ஒரு பொடிய நல்ல அரிசியை போட்டு நல்ல சம்பா அரிசி சாப்பாடை வடிச்சு வச்சிருப்பா.
ஆஹா, வடிச்சு
உட்காருவேன்.
ஆஹா, என்னென்னையா இருக்கும்?
இலையில என்னென்ன இருக்கும் தெரியுமா? அப்பளம், பாயாசம், ஒரு கோசு கூட்டு, ஒரு உருளைக்கிழங்கு கூட்டு இம்போட்டு இலையில இருக்கும்.
கூட்டு வச்சிருப்பா.
ஒரு குடுப்பு கொடுத்துட்டு செவனேன்னு போய் படுப்பேன். அதுல இருந்து ஒரு 5 மணி வரைக்கும் கொலை பட்னி.
5 மணிக்கு அப்புறம் எந்திரிப்பேன். எந்திரிச்சு புர்ருட்டு வெளியே வருவேன்.
வருவிய.
வந்து உட்காருவேனா, ஒரு சொம்பு பால் வச்சிருப்பா.
ஆமா, ஒரு செம்பு.
ஆமா, நாட்டு மாட்டு பால். நம்ம புருஷன் முருகன் கோயிலுக்கு விரதம் இருக்காருல்ல, நடந்து போகணும்ல அப்படின்னு சொல்லி ஒரு செம்பு பாலை வச்சு கொடுப்பா.
அதானே. இருக்காரு, ஆமா கொடுப்பா.
சுண்டா காய்ச்சி குடிச்சிட்டு அந்த அன்னைக்கு படுக்கிறவன் தான். 9 மணிக்கு எந்திரிப்பேன்.
நைட்டு.
ஆமா, அது வரைக்கும் கொலை பட்டினி.
அது வரைக்கும் கொலை பட்டினி.
அதுக்கு அப்புறம் எந்திரிச்சு 2 ரவை தோசை, ஆமா, ஒரு ஆனியன் ஊத்தாப்பம், இதை சாப்பிட்டு 2 பழத்தை சாப்பிட்டு படுத்துருவேன்.
ரெண்டு. ஆஹா.
மறுநாள் விடிஞ்சிச்சுன்னா அது வரைக்கும் ஒரு உறக்கம்.
உறக்கம்,
மறுநாள் காலையில அதே மாதிரி விரதம்.
விரதம்.
ஆமா, இப்படி பழம் என்ன அப்பதானே மறுநாள் காலையில வெதற விட முடியும்.
அந்த பழம் எதுக்குயா?
இல்லைன்னா அம்புட்டு வயிற்றுக்குள்ள இருக்கும்ல, அதுக்கு தான் மலச்சிக்கல் வரப்படாதுல்ல.
அது சரிதான்.
அன்னையோட அத்தை ஊருக்கு போயிருச்சு, இன்னும் வரல.
ஆமா, அதனால ஆமா, அவன் சொன்ன மாதிரி அதோட குடும்பம் குட்டி தூக்கிடும்.
குடும்பம் தாங்க ஊருக்கு போன வருஷம் இன்னும் வரல, ஒரு வருஷம் ஆச்சு.
ஆமா, கோயம்புத்தூருக்கு போனவன் திரும்பி வரலையே, இவன் இப்படித்தான் விரதம் இருப்பான்னு வரமாட்டான்.
வரல.
ஏன்னா இப்படி எல்லாம் சாப்பிட்டா நடக்க முடியும்னு பாத்தீங்களா?
இல்ல,
நம்மளை தள்ளு வண்டியில தள்ளித்தான் கொண்டு போவாங்க. இப்படி எல்லாம் விரதம் இருக்கப்படாது.
இருக்கக்கூடாது.
நான் அப்படி விரதம் இருந்தேன்.
இருந்திய உங்களை என்ன செஞ்சாங்க?
ஆமா, என்ன செஞ்சாங்க, தூக்கி தள்ளியே கொண்டு போய் முருகன் கோயில கொண்டு தள்ளிட்டாங்க.
நடக்கவே இல்லைண்ணே.
நடக்கல, என்னமே இப்படி நடக்க, நம்ம இம்புட்டு தின்னுட்டு நடந்தா நல்லா புழு புழுன்னு இருக்கும் பாரு.
அது சரிதான். ஏயா, ஒரு கோயிலுக்கு விரதம் இருந்தா அண்ணன் தண்ணி ஆகாரத்தை மறக்கணும், ஆண்டவனை நினைக்கணும், கடவுளே தஞ்சம்னு கடு விரதம் இருக்கணும்.
மறக்கணும். ஒரு சொட்டு ரத்தம் வத்தணும்.
ஒரு நாளைக்கு ஒரு நாள் ஒரு சொட்டு ரத்தம் வத்தணும். மங்கையான நாயகனே ஆண்டவன் நினைச்சு தவறு இருந்தா பாருங்க, அவ இருக்கக்கூடிய தவறு எங்க தெரியுமா?
என்ன
ஆடாத கைலாசம் ஆடுது, அசைது, எங்க பார்த்தாலும் அக்னி சோலையாகவே இருக்கு இருக்கு.
இருக்கு. ஆமா
பார்த்தா மங்கையானப்பட்டவா.
ஆமா. என்ன கூட்டம் வண்டி வருதா?
ஆன்மீகம் மற்றும் வில்லுப்பாட்டு கோவில் திருவிழாக்கள் சார்ந்த காணொளிகளை காண நமது யூடியூப் சேனல் Mahendran Muniயை பின்தொடரவும். நன்றி, வணக்கம்.